ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் வாழ்த்தப்படுவதாக. இந்த வாய்ப்பை எனக்கு தந்ததான Christ Calling T V brother Daniel அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய சாட்சியை நான் சொல்வதற்கு முன்பதாக ஒரு பாடலை பாடி நான் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி விரும்புகிறேன். ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി, ഒന്നുമില്ലായ്മയിൽ എന്നെ ഉയർത്തി, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു, ഇത്രത്തോളം ദൈവം എന്നെ നടത്തി, ഒന്നുമില്ലായ്മയിൽ നിന്നെന്നെ ഉയർത്തി, ഇത്രത്തോളം യഹോവ സഹായിച്ചു. எங்கள் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா அம்மா நாங்கள் நாலு பேர். எங்கள் அப்பாவுடைய பேர் வந்து சுகுமாரன். அவங்க முனிசிபல் ஆஃபீஸ் தூத்துக்குடியில் இன்ஜினியரிங் செக்ஷனில் ஒர்க் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மாவுடைய பேர் பால் தங்கம். ரெண்டு பேருக்குமே சொந்த ஊர் எதுனா நாகர்கோயில் பக்கம் தக்கலை பக்கத்தில் உள்ள மூலச்சல் தான் அவங்களுடைய சொந்த ஊர். நாங்கள் நாலு பேர். மூத்த அண்ணன் பேர் ராபின்சன், ரெண்டாவது அண்ணன் பேர் கிறிஸ்டோஃபர், மூணாவது அக்கா லில்லி, நான் நாலாவது மல்லிகா. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய இன்னொரு நேம் ஒன்று உண்டு, அது வந்து விக்டோரியா. என்னுடைய சர்டிஃபிகேட் நேம் விக்டோரியா. எங்கள் அப்பா வந்து வேலை பார்க்கும்போது நிறைய ஆட்களை வச்சு வேலை பார்த்தனால அவங்க வீட்லேயுமே எங்கள் அப்பா ஆஃபீஸில் இருந்த மாதிரி தான் வீட்லேயும் இருப்பாங்க, ஒரு மிலிட்ரி வீரர் மாதிரி. இப்போ எங்கள் அப்பா பக்கத்தில் வந்து ஒரு காலிங் பெல் வச்சுருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துல அந்த காலிங் பெல்லை அமுத்துனான்னா எங்கள் அம்மா அங்கேருந்து ஓடி வருவாங்க, வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்படி தான் வீட்லேயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எங்களெல்லாம் அப்படி தான் வளர்த்தாங்க. நான் ஒரு சுமார் எனக்கு வந்து ஒரு ஏழு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் வந்து எங்களுடைய அப்பா அம்மா குடும்பத்தில் யாருமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது கிடையாது. எங்கள் பரம்பரையிலுமே யாருமே இயேசுவை ஏற்றுக்கொண்டது கிடையாது. அப்போது அந்த நாட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கான்வெண்ட்டில் படித்தனால எங்களுக்கெல்லாம் ஒரு christian நேமை வந்து அவங்க வந்து விட்டுருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, ஒரு ஏழு வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு திடீரென்று சொல்லி பயங்கரமான ஒரு குளிர்காய்ச்சல் வந்துட்டு. பயங்கரமாக குளிர்காய்ச்சல்னால் ஈவினிங் ஆன உடனே அவங்களுக்கு எவ்வளோ பெட்ஷீட் போட்டு மூடினாலும் அந்த குளிர் வந்து அவங்களால நிற்கவே முடியாது. அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருந்துச்சு. நாங்களாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. அது மாத்திரம் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு ஓவர் ப்ளீடிங். எத்தனையோ தெய்வத்திட்ட போய் வேண்டுனாங்க, எங்கெங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க, எங்கேயுமே அவங்களால சுகம் கிடைக்கவே இல்லை. மிகுந்த ஒரு மன போராட்டத்தோடு இருக்கும்போது அப்பாவுக்கு வந்து ஆஃபீஸில் ஒரு பாஸ்டர் மத்தியாஸ் அவர்கள் மறைந்து போன அவர்கள் ஒரு நாள் அவங்களோட பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்ச போது எங்கள் அம்மா வந்து கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்தாங்க. நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருக்கும்போது ஏசப்பா அந்த நாற்பது நாளில் ஒரு பெரிய அற்புதத்தை ஏசப்பா செஞ்சாங்க. எவ்வளவு தூரம் அவங்க மன கஷ்டப்பட்டாங்களோ அதுக்கு அதிகமாக ஏசப்பா அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை ஏசப்பா அவங்க வாழ்க்கையில் செஞ்சாங்க. எத்தனையோ தெய்வத்திட்ட போனோமே, எங்கெல்லாமோ நம்ம போனோமே, ஆனால் எங்கேயுமே சுகம் கிடைக்கலையே, ஏசப்பா இந்த காரியத்தை செஞ்சுருக்காங்களே. எங்கள் அப்பாவுக்கு அதிலிருந்து ஏசப்பா மேலே ஒரு பெரிய வைராக்கியம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படிங்கிற வசனத்தின் அடிப்படையில் ஒரு பெரிய அற்புதத்தை ஏசப்பா செஞ்சாங்க. நாங்கள் எவ்வளவு தூரம் ஏசப்பாக்குள்ளே நெருங்கி வர வர எவ்வளோ தூரம் வரணும்னு நாங்கள் பிரயாசப்பட்டோமோ அவ்வளோ தூரம் எங்கள் வாழ்க்கையில் பாடுகள், எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள். என்னென்னா, எங்கள் அண்ணன் வந்து நல்லா இருந்த அண்ணன், அவன் ஒரு பத்து வயசு வரைக்கும் அவனால் நடக்க முடியலை. திடீரென்று சொல்லி அவன் ரெண்டு கால்களும் அப்படி கொட கொடன்னு அப்படி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவன் ஒரு சின்ன பலகை வச்சு தான் தவுண்டு தவுண்டு போவாப்புல. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க, நீ ஏசப்பாவை நீ ஏற்றுக்கொண்டனால தான் இப்படிப்பட்டதான பாடுகள், இப்படிப்பட்டதான பிரச்சனை, அது வரைக்கும் அவன் நல்லா தானே இருந்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் யாருடைய காரியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா ஏசப்பா தான் எங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார், ஏசப்பா தான் எங்கள் தெய்வம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ருசித்தபடினால நாங்கள் என்ன செஞ்சோன்னா அதை விட்டு விடவே இல்லை. பவுல் சொல்லியிருக்கிறார்ல, who shall separate us from Christ love, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு சொல்லி. அதே போல் என்ன உபத்திரம் வந்தாலும் என்ன பாடுகள் வந்தாலும் ஆண்டவருக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்க ஏசப்பா உதவி செஞ்சாங்க. உங்கள் வாழ்க்கையில் கூட பாடுகள் வரலாம், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு உங்கள் வாழ்க்கையில் கூட பிரச்சனைகள் வரலாம். ஐயோ என்னால் முடியலையே அப்படின்னு நினைக்கலாம். இல்லை இல்லை, ஆண்டவருக்காக உறுதியாக நில்லுங்க. என்ன வந்தாலும் ஏசப்பா உங்களுடைய கரத்தை பிடிச்சி ஏசப்பா நடத்துவார். அது மாத்திரம் இல்லை, என்னுடைய ஸ்கூல் லைஃப்பை எடுத்துக்கொண்டால் நான் தூத்துக்குடியில் டூவிபுரத்தில் வந்து நான் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் tamil மீடியம் படித்தேன். சிக்ஸ்த்துக்கு அப்புறம் நான் வந்து விஜிஎஸில் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் tamil மீடியம் படிச்சுட்டு சிக்ஸ்த்தில் கொண்டு எங்களுடைய அப்பா என்ன செஞ்சாங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்தனால எங்கள் அப்பாட்ட ரொம்ப நான் சண்டை போடுவேன். எப்பா எனக்கு வந்து அவங்க பேசுகிறதே புரிய மாட்டேங்குது, நான் எப்படி நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆர்கியூ பண்ணேன் அப்பாட்ட. உடனே அப்பா சொன்னாங்க, இல்லைம்மா உனக்கு இது இப்போ கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் இது போக போக உனக்கு உன்னுடைய ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும்னாங்க. அதே போல் என்னுடைய ஹையர் எஜுகேஷனை முடிச்சுட்டு அடுத்து காலேஜுக்குள்ளே நான் என்டர் பண்ணேன். ஆனால் நான் ஏதோ ஜெபிப்பேன், ஏதோ வேதம் வாசிப்பேன். ஆனால் காலேஜுக்குள்ளே நான் போனவுடனே எனக்குள்ளே ஒரு இது என்னென்னா, நல்லா படிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், நல்லா வேலை பார்த்து ஆண்டவருடைய ஊழியத்தை நான் செய்யணும். ஆனால் ஃபுல் டைமாக ஏசப்பாவுடைய ஊழியத்தை நான் செய்யக்கூடாது, என்னுடைய பணத்தினால் நான் மற்றவர்களுக்கு கொடுத்து ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற எங்கள் அப்பாவுடைய ப்ரொஃபஷன் படியே நான் என்ன செஞ்சேன், படிக்க ஆரம்பித்தேன். படித்தேன், நல்லா படித்தேன். என் வாழ்க்கையில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே நான் மார்க்ஸ் வாங்கினேன். ஆனால் college civil engineering final year நான் படிக்கும்போது என் சரீரத்தில் திடீர்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு பலவீனம். என்ன பலவீனம்னா, ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு தடவை அடிக்க வேண்டிய ஹார்ட் பீட் ரேட் வந்து நூற்றி நாற்பது தடவை எனக்கு அடிச்சுது. ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை என் வாழ்க்கையில். என்னால் நடக்க முடியாது, என்னால் உட்கார முடியாது, எந்த ஒரு வேலையும் என்னால் செய்ய முடியாது. அப்போது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்ணாங்க. தூத்துக்குடியில் என்னை அட்மிட் பண்ணாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. எல்லா ஆஸ்பத்திரியிலையும் என்னை கொண்டு போய் வச்சுருந்தாங்க. ஆனால் சுகம் கிடைக்கவே இல்லை. கடைசியாக ஒரு ஹாஸ்பிட்டலில் அப்போ சொன்னாங்க, அந்த டாக்டர் சொன்னாங்க, டாக்டர் மேன்லி சொன்னாங்க, இந்த பிள்ளை பிழைக்கணுன்னா நீங்கள் அங்கே மேலே இருக்கிற தெய்வத்தை நோக்கி பாருங்கன்னு. ஏன்னா என்னுடைய பாடியில் பிளட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளட்டு ஏற்றுனாங்க. ஏற்றுற பிளட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அது உள்ளே ஏற முடியாதபடி பல மாற்றங்கள், பல மாறுதல்கள். என்னுடைய தலையெல்லாம் ஒரு மாதிரி அப்படி ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி ஆகி என்ன எனக்கும் மரணத்துக்கும் ஒரு அடி தூரம் இருந்தது போல் பயங்கரமான ஒரு சூழ்நிலை. டாக்டர்லாம் கைவிட்டாங்க, முடியாது, மேலே இருக்கிற தெய்வத்தை நீங்கள் நோக்கி பாருங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு தரிசனம். என்னை சுற்றிலும் என்னுடைய பேரண்ட்ஸு, எங்கள் சர்ச்சில் உள்ள பிலீவர்ஸ் எல்லாரும் உட்கார்ந்து அழுது ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு விஷன் கிடச்சிது. என்னென்னா, முழங்கால் போட்டு அப்படியே எல்லாரும் அப்படியே நிற்கிறோம். அப்படி நிற்கும்போது, கண்ணை மூடி நிற்கும்போது ஒரு வெண்ணுடை தரித்த ஒருவர் நல்ல பயங்கர ஹைட்டாக இருந்தாப்புல. அது மாத்திரம் இல்லை, அவர் என்னுடைய தலையின் மேலே கையை வச்சு இப்படி சொன்னார், என்னுடைய கனமான சேவையை செய்வாயாக அப்படின்னு. நான் அப்படி சொன்ன உடனே, இதுவரைக்கும் நான் வந்து உலக பிரகாரமான வேலை தான் கனமான வேலை அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஏசப்பா என் கூட அதை சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு அப்படியே ஒபே பண்ணேன். ஒபே பண்ணிட்டு, ஏசப்பா எனக்கு நீங்கள் ஜீவனை கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்கள் ஊழியத்தை செய்வேன், என்னுடைய ஃபியூச்சரையும் நீங்கள் அப்படி மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், ஆண்டவருடைய சமூகத்தில் என்னை டெடிகேட் பண்ணேன்.
என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? உடனே எனக்கு ஒரு சுகம், ஒரு அற்புத சுகத்தை ஏசப்பா எனக்கு கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏசப்பா என்னுடைய ஃப்யூச்சர் உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபுல் டைம் ஒர்க்கர் இஷ்டம் இல்லை. எங்கள் அப்பாவுக்கு வந்து நல்ல வேலை செஞ்சு ஊழியத்தை செய்யணும் அப்படிங்கிறதான் எங்கள் அப்பாவுடைய இஷ்டம். அதனால் ஏசப்பாட்ட சொன்னேன், ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறது அது தவறல்ல, பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறதும் தவறல்ல. ஆனால் என்னுடைய அப்பாவுடைய ஒரு இது என்னென்னா, எப்படியாவது நல்லா படித்து ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு தான். அதன்படியே நான் வீட்டில் இருக்கும்போது நைன்டீன் எயிட்டி எயிட்டில் என்னுடைய காலேஜ் ஸ்டடியை நான் முடித்தேன். எயிட்டி எயிட்டுக்கு அப்புறம் நான் வீட்டில் உட்காந்து சண்டே கிளாஸு நான் வீட்டில் எடுப்பேன். அது மாத்திரம் இல்லை, நானே தைப்பேன், வீட்டில் உட்காந்து பிளான் போடுவேன். என்னென்ன ஒர்க் என்னால் முடியலை, இந்த ஒர்க்கு தெரியாது அப்படின்னு என் லைஃப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். எல்லா வேலையும் நான் செய்வேன், சும்மாவே நான் வந்து இருக்கவே மாட்டேன், எல்லா வேலையும் செய்வேன். அப்போது நைன்டீன் நைன்டி டூவில் எனக்கு ஒரு அலையன்ஸ் வந்துச்சு. அப்போது பாஸ்டர் ஒருத்தங்க, ஒரே பொ பையன், அவங்க பேர் ரூபன் சாம்வேல். இப்போ கேட்டவுடனே எங்கள் அப்பா வந்து இல்லை முடியாது அப்படின்னாங்க. அப்போது இன்னொரு ஒரு பாலிடெக்னிக்கில் ஒர்க் பண்ணுற ஒரு சார் நிமித்தமாக சொன்னாங்க, ஒரே பையன், உங்களுக்கு ஏன் கவலை, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் கொடுங்க, உள்ளூர் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன்படி எங்கள் அப்பாவும் Jebam பண்ணி அந்த மேரேஜை நடத்தினோம் நாங்கள். என் மேரேஜ் எனக்கு நைன்டீன் நைன்டி டூவில் முடிஞ்சுது. நைன்டி டூவில் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா என் வாழ்க்கையில் வந்து எல்லாருமே கேட்பாங்கல்ல, மேரேஜ் முடிஞ்ச உடனே ஏதாவது விசேஷமா ஏதாவது விசேஷமா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதே போல் என் வாழ்க்கையிலையும் எல்லோரும் கேட்டாங்க வெளியே போகும்போதெல்லாம். ஏன்னா எனக்கு மூணு வருஷம் குழந்தை கிடையாது. மூணு வருஷம் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லோரும் கேட்கும்போதெல்லாம், ஃபங்க்ஷன் போகும்போதெல்லாம் அழுதுகிட்டே வருவேன், எனக்கு பேபி இல்லையே, எல்லோரும் கேட்குறாங்களே, என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய நிந்தனையா, இவ்வளோ பெரிய அவமானமா, ஏசப்பாவுக்காக தான் நான் ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன். ஆனால் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஏசப்பா எனக்கு மூத்த பையன் பிளஸ்ஸிங் ஆப்ரஹாம் அவங்கள கொடுத்தாங்க. அதே போல் நைன்டீன் நைன்டி செவனில் எனக்கு ஜோயல் சிங் ஜபகுமார் அப்படிங்கிறதான ரெண்டாவது பையனை ஏசப்பா எனக்கு கொடுத்து என்னை கலிகூற பண்ணார். உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. ஏற்ற வேளையிலே அவருக்கு சித்தப்படி ஆண்டு சகலவற்றையும் உங்களுக்கு நன்மையாக செய்வார். என் பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா எனக்கும் அதே போல தான், நல்லா படித்து ஏசப்பாவுடைய ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு. ஆனால் நான் ஃபோக்கஸ் பண்ணலை, இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்ட திணிக்கலை. என் பையன் மூத்தவன் வந்து ஸ்கூல் டாப்பர், காலேஜில் நல்லா டாப்பர், நல்லா படிப்பான். பி வரைக்கும் படித்தாப்புல. பி வரைக்கும் படிச்சுட்டு அடுத்தது பெங்களூரில் சதனேஷியா Bible காலேஜ் படிக்க வச்சேன். மூணு வருஷம் படித்து ஆண்டவருடைய ஊழியத்தை இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறாப்புல. இன்றைக்கி அவனுடைய ஏஜ் தேர்ட்டி ஒன். அவனுக்கு ஒரு பையன் இருக்கிறாப்புல. ரெண்டாவது உள்ள பையனும் பார்த்திங்கன்னா அவனையும் நானும் ஃபோக்கஸ் பண்ணல, இப்படி தான் நீ செய்யணும்ப்பா அப்படின்னு. ஆனால் என்னுடைய இது படிக்காமல் பிள்ளைங்கள இந்த பிள்ளை படிக்கலை ஏசப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. நல்லா படித்து ஆண்டோடைய ஊழியத்தை செய்யணும்னு. அவனும் எம்ஏ முடித்தான். எம்ஏ முடித்து சந்தனேஷியா Bible காலேஜில் எம்டி படிக்க வச்சு இன்றைக்கி ஆண்டோடைய ஊழியத்தை செஞ்சிட்ருக்கிறாப்புல. அவனுக்கு ஏஜ் இருபத்தி ஒன்பது. அவனுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. நாங்கள் ஃபேமிலியாக ஒரே ஃபேமிலியாக ஒரே வீட்டில் இருந்து ஏசப்பாவுடைய ஊழியத்தை செய்கிறோம். எங்களுக்கு அஞ்சு ஊழியங்கள் இருக்குது. இடைவிடாமல் ஏசப்பாவுடைய ஊழியத்தை நாங்கள் செஞ்சிகிட்ருக்குறோம். எங்களுக்காக நீங்கள் Jebam பண்ணிக்கோங்க. அது மாத்திரம் இல்லை, என்னுடைய ஆம்பிஷன், என்னுடைய எய்ம் என்னென்ன, சாத்தானுடைய ராஜ்யத்தை அழித்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிறதான ஒரு தாக்கம், ஒரு ஆதங்கம், ஒரு வாஞ்சை எனக்கு உண்டு. அதனால் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்காக Jebam பண்ணிக்கோங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட ஏசப்பா அற்புதத்தை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆமே, நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது இல்லை, யார் என் காரியமாய் போவான் என்கிற சத்தத்தை கேட்டு ஏசாயா இதோ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடந்து போனது போல் நீங்களும் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யுங்க. ஏசப்பா பெரிய காரியத்தை செய்வாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வளோ நேரம் என்னுடைய சாட்சியை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன் நான் இவ்வளோ நேரம் என் சாட்சியை சொல்லணும்? ஏன் நான் பட்ட பாடுகளை சொல்லணும்? ஏன் நான் பட்ட அவமானத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்? நீங்கள் கூட அந்த பாடுகள் வழியாக தானே போயிட்டுருக்கீங்க. நீங்கள் கூட அந்த அவமானத்தின் வழியாக தானே போயிட்டுருக்கீங்க. என் வாழ்க்கையில் குழந்தை இல்லையே, என் வாழ்க்கையில் அவமானத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கனே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, கவலைப்படாதுங்க. என்னையே திருப்திப்படுத்தி என் வாழ்க்கையில் குழந்தையை கொடுத்தவர் உங்கள் வாழ்க்கையில் கூட குழந்தையை கொடுப்பார். என் வாழ்க்கையில் நான் மூணு வருஷம் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. என் வாழ்க்கையில் எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ என் வாழ்க்கையில் பிரச்சனைகள், தாங்குன்னா துயரம் என் வாழ்க்கையில் கடந்து வந்தது. ஆனால் என்னுடைய கணவர் என்னோடு கூட இருந்தார். எல்லா காரியத்திலையும் என் கூட இருந்தார். ரொம்ப கைண்டானவங்க. அது மாத்திரம் இல்லை, எனக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களும் ஒரு ஊழியக்காரங்க தான். ஆனால் அந்த ஊழியத்தின் பாதையில் கூட நாங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கும்போது எவ்வளவோ நிந்தனைகள், எத்தனை பேர் எங்களை நிந்திச்சாங்க, எத்தனை பேர் எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ தூஷணங்களை சொன்னாங்க. ஆனால் ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் ஜபத்தை கேட்டு, எங்கள் கண்ணீரின் ஜபத்தை கேட்டு ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் ரெண்டு அருமையான குழந்தைகளை கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் கூட உங்கள் கண்ணீரை மாற்றுவார், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். என் வாழ்க்கையில் உள்ள கண்ணீரை யார் துடைப்பார் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்கள, என் வாழ்க்கையில் உள்ள நிந்தனையை யார் மாற்றுவார், எனக்கு குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருக்கிறீங்கல்ல, இந்த சாட்சியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, என் வாழ்க்கையில் அற்புதம் செய்தவர் உங்கள் வாழ்க்கையிலும் கூட அற்புதத்தை செய்வார். எங்கள் வாழ்க்கையில் யாரும் கட்டாயப்படுத்தியோ இல்லை நீங்கள் Jebam பண்ணுங்க அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லியோ யாருமே எங்களுக்கு சொல்லி கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏசப்பாவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, நீங்கள் ஜெபிக்கும் போது நிச்சயம் அற்புதம் நடக்கும். ஒருவேளை உங்கள் உறவினர்கள்லாம் உங்களை தடுக்கலாம். ஏன் நீ Jebam பண்ணாத, Jebam பண்ணி என்ன நடக்க போகுது, ஐயோ நம்ம குலதெய்வத்தை விட்டு போகக்கூடாது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உங்களை தடுக்கலாம். ஆனால் நீங்கள் உண்மையாக உங்கள் அறை வீட்டுக்குள்ள நீங்கள் முட்டி போட்டி Jebam பண்ணி ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க.
ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அவர் வேற எதையும் கேட்கல. உங்களுடைய பணத்தையோ உங்களுடைய உடல் உழைப்பு எதையுமே ஏசப்பா கேட்கல. எதை தான் கேட்கிறார் தெரியுமா? உங்க சின்ன இதயத்தை தான் கேட்கிறாரு. நீங்க இருக்கிற இடத்துல ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்க வாழ்க்கையில மரணப்படுக்கையோடு இருக்கலாம். ஐயோ இந்த மரணத்தினின்று யார் என்னை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலையோடு கூட இருக்கலாம். கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல நிற்கதியா நிக்கிறீங்களா? எனக்கு யார் இருக்கா அந்த உலகத்துல? ஒருத்தருமே இல்லையே. எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லை, எனக்காக கருதுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோடு கூட இருக்கிறீங்களா? ஏசப்பாவை தேடுங்க, உங்க வாழ்க்கையில் நிச்சயம் அற்புதத்தை செய்வார். அவர் தான் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர். அவர் தான் உங்களுக்காக சிலுவையில் தன்னுடைய இளம் சொட்டு ரத்தத்தை ஊற்றி கொடுத்தவர். ஏன் நீங்க தேடக்கூடாது? ஏன் நீங்க அவரை ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது? நீங்க ஏற்றுக்கொண்டு பாருங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில தேவனாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார் என்பதில் எந்த சாத்தியம் இல்லை. எந்த மனுஷன்ட்ட போனாலும் உங்களுக்கு உதவி கிடைக்காதுங்க. கடன் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? நீங்க உங்க கடனுக்காக உங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை பார்த்த உடனே திறந்த வாசலை டக்குன்னு சாத்திட்டு போயிடுவாங்க. ஆனா ஏசப்பா அப்படி இல்லை. அடைக்கப்பட்ட கதவை உங்களுக்காக திறக்கிறவர், உங்களுக்காக ஏசப்பா திறந்து உதவி செய்கிறவர். ஆமீன். இந்த நேரில் வந்திருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, நிச்சயமாகவே ஏசப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். யாரும் சொல்லி நாங்கள் இந்த சாட்சியை சொல்லலை, எங்கள் வாழ்க்கையில் இதை அனுபவிச்சிருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ருசித்திருக்கிறோம், நாங்கள் ஒரு நடமாடு நிருபங்களாக நாங்கள் இருக்கிறோம். அதனால தான் நாங்கள் இந்த சாட்சியை ஆணித்தரமாக உங்கள்கிட்ட சொல்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலையா? எங்கள்கிட்ட கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டு அதிசயம் செய்யலையா? எங்கள்கிட்ட கேளுங்க. நாங்கள் அதுக்கு சாட்சியாக இருக்கிறோம். இயேசு தான் மெய்யான தெய்வம். அவரை தவிர தெய்வம் இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது. ஏன்னா நாங்கள் அவரை தேடி அந்த அனுபவத்திலேயே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. God nothing shall be impossible. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு உயிருள்ள சாட்சியாக சொல்கிறேன். எத்தனை இடத்துல போய் மருத்துவங்கள் என்னை கைவிட்டது, ஆனால் இயேசு என்னை கைவிடவே இல்லை. உங்களை உலகத்தார் கைவிடலாம், உற்றார் கைவிடலாம், கணவன் கைவிடலாம், மாமியின் பிள்ளைகளுடைய அன்பு எல்லாம் கைவிடலாம், ஆனால் இயேசு ஒருபோதும் உங்களை கைவிடாத நேசர். அவரை நோக்கி பாருங்க, நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை நீங்கள் அற்பமாக எண்ணாதுங்க. நீங்கள் எதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க தெரியுமா? நீங்கள் பாதாளத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. கடைசி காலம் நீங்கள் அக்னி கடலை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க. அக்னி கடல் எப்படிப்பட்டது தெரியுமா? பயங்கரமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா மிக பயங்கரமான ஒரு அக்னி கடல், புழு சாகாமல் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ தூரம் உங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அதுலேருந்து விடுவிக்கப்படணும்னா ஏசப்பாவை நோக்கி பாருங்கள். ரெண்டு கரத்தை விரித்து ஆணிகள் பாய்ந்த கரத்தை நீட்டி உங்களை அழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. வாமா, என் மகளே, என் மகனே, நீ வா, என் செட்டை நிழல்ல வா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் அவருடைய செட்டை நிழல்ல வந்தீங்கன்னா நிச்சயமாகவே ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். அவரை நோக்கி கூப்பிடுங்க. முழங்கால் போட்டு அறை விட்ட பூட்டி அவரை நோக்கி கூப்பிடுங்க. எல்லாரும் தடுக்கலாம், உலகம் தடுக்கலாம், உறவினர்கள் தடுக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் மீறி இயேசுவை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பா அற்புதத்தை செய்வார். அவரை உங்கள் வாழ்க்கையில் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க நாங்கள் மதத்தை மாற்ற வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. நோ நோ நோ, ஆண்டவர் உங்கள் மனசை தான் கேட்குறாரு. உங்கள் மனசை தான் ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல இயேசு அப்படின்னு கூப்பிட்டா போதும். நீங்கள் எதை இழந்து நிற்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் இழந்து நிற்கிறீங்களோ அவ்வளோத்தையும் ஒரு லிஸ்ட்டு போடுங்க பார்ப்போம். லிஸ்ட்டு போட்டு இயேசுன்னு கூப்பிடுங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தருவார். எதெல்லாம் இழந்தீங்களோ அத்தனையும் ஏசப்பா ரெட்டத்தனையாக உங்களுக்கு என்ன செய்வார்? தருவார். அவரை நோக்கி மாத்திரம் பாருங்க. நான் அதுக்கு உயிருள்ள ஒரு சாட்சி. ஆமாம், அந்த தெய்வத்தை நோக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை, உங்களுடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமல் இருக்கீங்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கீங்கல்ல, அந்த ஏசப்பாவை நோக்கி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, சமாதானத்தை சந்தோஷத்தை இழந்த அத்தனையும் ஏசப்பா உங்களுக்கு ரெட்டத்தனையாக தருவார். அதனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஏசப்பாவை தேடி பாருங்க, அவர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக நான் இப்போ ஒரு சின்ன Jebam பண்ணுறேன், சரியா? பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். கண்ணீரோடு என் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டாரா, அதிசயமாய் ஆண்டவர் என்னை நடத்த மாட்டாரா என்று சொல்லி இருக்கிற ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவனாய் கர்த்தர் தொடுவீராக, நீர் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கண்ணீரை களிப்பாய் மாற்றுவீராக. அற்பமாய் எண்ணப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை தேவனாய் கர்த்தர் நீ செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே கர்த்தாவே. கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க எங்க பிள்ளைகளை நீங்க தொடுவீராக, நீங்க தொடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வறண்ட வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுவீராக ஆண்டவரே. மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க பிள்ளைகள் மேல உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை இருக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே கர்த்தாவே. விசேஷமாக இந்த tv ஊழியங்களை செய்கிறதான ஆமென் ஆண்டவரே, கிரைஸ்ட் காலிங் டிவியை செய்கிறதான அருமையான போதகருக்காக, அவருடைய மனைவி பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை பிள்ளைகள் மேல இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரவி பாயிர ஆறுகளை போல இந்த ஊழியமானது பரவி பாய என் ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ மகிமை, தேவ பிரசன்னம், தேவ கிருபை, தேவ ஆளுகை பிள்ளைகள் மேல அபரிவிதமாய் இறங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்க எல்லாருமே பிதாவே, Amen. God bless you.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.